ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா தளபதி விஜயண்ணாவுடைய டிவிகே பார்ட்டியில நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எஸ், கொஞ்ச டேஸ்க்கு முன்னாடி தான் எம்ஜிஆர் ஐயா கூட, ஜெயலலிதா அம்மா கூட, இப்போ கரண்ட்லி எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற இபிஎஸ் ஐயா கூட எல்லாம் ஏடிஎம்கே பார்ட்டியில 50 வருஷமா பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த கே ஏ செங்கோட்டையன் ஐயாவை ஏடிஎம்கே பார்ட்டியோடைய மெம்பர்ஷிப்ல இருந்தே தூக்கிட்டாங்க. சோ அதனால சிட்டிங் எம்எல்ஏவா இருந்த கே ஏ செங்கோட்டையன் ஐயா அவருடைய எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு விஜயண்ணாவுடைய தலைமையில டிவிகேல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே போல ரீசெண்டா டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, பிஜேபி பார்ட்டிஸ்ல இருந்த நிறைய பேர் டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா இன்னைக்கு கூட டிஎம்கே உடைய ஃபேமஸ் பேச்சாளரா இருந்த நாஞ்சில் சம்பத் ஐயாவும் விஜயண்ணாவை மீட் பண்ணி டிவிகேல இப்போ ஜாயின் பண்ணியிருக்காரு. அதே போல ஏடிஎம்கேல இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சரா இருந்த ஓபிஎஸ் அவர்களும் கம்மிங் டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு விஜயண்ணாவுடைய தலைமையில டிவிகேல வந்து ஜாயின் பண்ண போறாருன்னு சொல்றாங்க. சோ அதே போல பாண்டிச்சேரியில கம்மிங் டிசம்பர் 9 அன்னைக்கு விஜயண்ணாவுடைய தலைமையில பொதுக்கூட்டம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ கம்மிங் 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஓட்டு யாருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உங்க விஜய், நான் வரேன்.